வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். மிசோரம், மணிப்பூர், அஸ்ஸாம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம். மிசோரத்தில் ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். பண்டைக்கால ஓலைச்சுவடிகள் மூலம் இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும். ஞான பாரதம் கருத்தரங்கில் பிரதமர் narendramodi பேச்சு. வடகிழக்கு மாநிலங்களுக்கான ரயில்வே நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு ஐந்து மடங்கு உயர்த்தியுள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம். இந்தியாவின் நம்பகத்தன்மை மிக்க கூட்டாளியாக ஐரோப்பிய யூனியன் திகழ்கிறது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சு. ஐநாவில் கொண்டுவரப்பட்ட பாலஸ்தீன பிரச்சினைக்கு இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளும் அமைதி தீர்மானம். ஆதரவாக வாக்களித்தது இந்தியா. சுரங்க திட்டங்களுக்கு பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்பதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் முடிவை திரும்பப் பெற வேண்டும். பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். பொதுக்கூட்டம், பேரணி உள்ளிட்டவற்றை நடத்த தமது கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே சிறப்பு சலுகை வழங்குகிறது திமுக. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. நேபாளத்தில் சுஷிலா கார்கி தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்பு. இடைக்கால அரசு அமைந்திருப்பதற்கு இந்தியா வரவேற்பு. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் இந்தியாவின் ஜாஸ்மின்.
விரிவான செய்திகள். மிசோரம், மணிப்பூர், அஸ்ஸாம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்கிறார். முதல் கட்டமாக மிசோரம் செல்லும் பிரதமர் ஐஸ்வால் நகரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து மணிப்பூர் மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi சுராசந்த்பூரில் நடைபெறும் விழாவில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இம்பால் நகரில் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கும் அவர் அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் உரையாற்றுகிறார். மாலையில் அசாம் செல்லும் பிரதமர் narendramodi கவுஹாத்தியில் பூபேன் ஹசாரிகாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். பண்டைக்கால ஓலைச்சுவடிகள் மூலம் இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும் என்று பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற ஞான பாரதம் சர்வதேச கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் அதற்கான இணையதளத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் பண்டைக்கால ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
ज्ञान भारतम मिशन भारत के संस्कृति, साहित्य और चेतना का उद्घोष बनने जा रहा है। हजारों पीढ़ियों का चिंतन मनन, भारत के महान ऋषियों, आचार्यों और विद्वानों का बोध और शोध, हमारी ज्ञान परंपराएं, हमारी वैज्ञानिक धरोहरें, ज्ञान भारतम मिशन के जरिए हम उन्हें डिजिटाइज करने जा रहे हैं।
இந்த மூன்று நாள் கருத்தரங்கில் சர்வதேச நாடுகளை சேர்ந்த அறிஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று இந்தியாவின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல்வேறு தகவல்களை வெளியிடுகிறார்கள்.
வடகிழக்கு மாநிலங்களுக்கான ரயில்வே நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு ஐந்து மடங்கு உயர்த்தியிருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் மிசோரம் வருகை குறித்து சாய்ரங் ரயில்வே நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாற்பத்தைந்து சுரங்கங்கள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து முக்கிய மேம்பால திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைப்பார் என்றார். இதன் மூலம் மிசோரம் மாநில மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் புதிய மூன்று விரைவு ரயில் சேவையையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
कि मिजोरम रेलवे के नेटवर्क के साथ माननीय प्रधानमंत्री जी कल इनॉग्रेट करेंगे बायरबी सारंग को प्रोजेक्ट को। उसके बाद में मिजोरम रेलवे के नेटवर्क के साथ जुड़ जाएगा। ये बहुत ही इम्पोर्टेंट प्रोजेक्ट है, बहुत ही महत्वपूर्ण प्रोजेक्ट है, क्योंकि मिजोरम की सब जन जन का जो सपना था, हर एक आइजॉल हो चाहे सारंग हो, इस राज्य में सभी का जो सपना था वो सपना कल पूरा होगा। कल माननीय प्रधानमंत्री जी तीन ट्रेन को इनॉग्रेट करेंगे। एक तो राजधानी एक्सप्रेस दिल्ली के लिए, दूसरा कोलकाता के लिए ट्राई वीकली एक्सप्रेस और तीसरा गुवाहाटी के लिए डेली मिजोरम एक्सप्रेस।
ஐரோப்பிய யூனியனை தமது நம்பகத்தன்மை மிக்க கூட்டாளியாக இந்தியா கருதுவதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள ஐரோப்பிய யூனியனின் வர்த்தக மற்றும் பொருளாதார பாதுகாப்பு ஆணையர் மாரோஸ் செஃப்கோவிச், வேளாண் ஆணையர் கிறிஸ்டோப் ஹன்சன் மற்றும் அதிகாரிகளை அமைச்சர் பியூஷ் கோயல் சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான தடையில்லா வர்த்தகம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது பேசிய பியூஷ் கோயல், ஐரோப்பிய யூனியன் இந்தியாவின் யுக்திசார் நட்பு நாடாகவும் நம்பகத்தன்மை மிக்க நாடாகவும் திகழ்வதாக கூறினார். இந்த நட்புறவை வெறும் ஒப்பந்தத்தின் அடிப்படையிலானதாக கருதாமல் வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கான அம்சமாக பார்க்க வேண்டும் என குறிப்பிட்டார். அதே நேரத்தில் அத்தகைய கண்ணோட்டம் உலக அளவில் மாபெரும் நேர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார்.
It's important that we look upon this relationship not purely from the lens of what we can do to expand trade between Europe and India, but for the larger impact this partnership can have worldwide. Uh, Her Excellency President Ursula von der Leyen had very rightly said, and I'd like to quote, in an era of conflicts and intense competition, you need trusted friends. For Europe, India is such a friend.
அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக மாறும் என்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர், வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவின் கனவை நனவாக்கும் வகையில் பல்வேறு அறிவியல் தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனால் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா விரைவில் மாறும் என்று அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார்.
India is rapidly becoming one of the leading nations in the field of science. In the next twenty-five years, India's scientific strength will play a very important role in the heights of the country achieves.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
செய்திகள் தொடர்கிறது. மத்திய அரசின் சில சுரங்க திட்டங்களுக்கு பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்பதிலிருந்து விலக்கு அளிக்கும் முடிவை திரும்பப் பெற வேண்டும் என்று பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், முக்கியமான மற்றும் அரிய வகை கனிமங்களின் அனைத்து சுரங்க திட்டங்களுக்கும் பொதுமக்கள் கருத்து கேட்பின் தேவையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து திட்டங்களுக்கும் சம்பந்தப்பட்ட குத்தகை பகுதியின் அளவை கருத்தில் கொள்ளாமல் மத்திய அளவில் மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் கருத்து கேட்பிலிருந்து விலக்களிப்பது வாழ்வாதார இழப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்புகள், உள்ளூர் சமூகங்களின் உரிமைகள் பறிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ள குறிப்பாணை கடுமையான கவலைகளை எழுப்புவதாக வேதனை தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தற்போதைய அலுவலக குறிப்பாணை பொதுமக்கள் கருத்து கேட்பிற்கு வழிவகுக்காமல் அனுமதிக்க முடியாத சட்ட திருத்தத்திற்கு சமமாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். எனவே கடந்த எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட அலுவலக குறிப்பாணையை திரும்பப் பெற வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக திருப்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் திமுக ஆட்சியில் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் தங்குதடையின்றி விநியோகம் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். இதனால் இளைஞர்களின் வாழ்க்கை பாதிக்கப்படுவது குறித்து பலமுறை சுட்டிக்காட்டியும் முதலமைச்சர் கண்டுகொள்ளவில்லை என அவர் குறை கூறினார். திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி விடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடும். அண்ணா திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுது சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடைபெறும்.
தமிழகத்தில் பொதுக்கூட்டம், பேரணி உள்ளிட்டவற்றை நடத்த தமது கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே திமுக சிறப்பு சலுகை வழங்குவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநாடு, பேரணி, பொதுக்கூட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் அனுமதி கோரும்போது பல்வேறு நிபந்தனைகளை அரசு விதிப்பதாக கூறினார்.
நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்படின்னா, ஆளுங்கட்சிக்காரங்க போனா, அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்க போனா அதுக்கு வந்து தனியாக அனுமதி, சிறப்பு அனுமதி கொடுக்கப்படுகிறது. திருநெல்வேலியில வந்து காங்கிரஸ் கட்சி மாநாடு நடந்தது. காங்கிரஸ் கட்சி மாநாடு நடக்கிறதுக்கு அரசு பஸ்ஸுகளே போச்சு. ஆனா நமக்கு எல்லாம் பேருந்து வந்தோம்னாக்கி அதுக்கு தடை வைக்கிறாங்க, கொடிகள் அதிகம் கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க, பேனர் அதிகமாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே இது வந்து காங்கிரஸ் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது திமுகவை சேர்ந்தவர்களோ போயாச்சுன்னா அங்க பாத்தீங்கன்னா ஆட்கள் நடமாட முடியாத அளவுக்கு நிறைய பேனர்களும் கொடிகளையும் வச்சுட்டு இருக்காங்க.
பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதி தீர்வு காண்பது தொடர்பாக ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்துள்ளது. பிரான்ஸ் அறிமுகப்படுத்திய நியூயார்க் பிரகடனம் என்ற இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பின் போது இந்தியா உட்பட நூற்றி நாற்பத்தி இரண்டு நாடுகள் ஆதரவாகவும், இஸ்ரேல், அமெரிக்கா, அர்ஜென்டினா, ஹங்கேரி உட்பட பத்து நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. பனிரண்டு நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன.
ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் குறித்த விளக்கக் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க தலைவர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பட்டய கணக்காளர்கள் சரவணகுமார், பாலசுப்ரமணியன் உள்ளிட்டோர் ஜிஎஸ்டி வரி விகித அடுக்குமுறை குறித்து விரிவாக விளக்கமளித்தனர். தொழில்துறை சேர்ந்த வணிகர்கள், கணக்காளர்களின் சந்தேகங்களுக்கும் அவர்கள் பதிலளித்தனர். மத்திய அரசின் இந்த நடவடிக்கை நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும் முயற்சி என்று பட்டய கணக்காளர் சரவணகுமார் தெரிவித்தார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அனௌன்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினத்தன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணது மூலமாக ஸோ அவர் பண்ண ப்ராமிஸ் ரியாலிட்டி ஆயிருக்குது. ஸோ நிறைய பொருட்களுக்குண்டான வரி விகிதத்தை ஆராய்ந்து ரேஷனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. வரி விகித சீர்திருத்தம், இதை வரி சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றதை விட இந்தியாவை அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வெளிப்படையான ஒரு எளிமையான பெரும் முயற்சி என்றே இதை நாம் கூற வேண்டியிருக்கிறது.
சேலத்தில் நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் கலந்து கொண்டது பெரும் வியப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு, கலைகள் யாவினும் வல்லவனாம், கற்றவர் எவர்க்கும் நல்லவனாம் என்கிறார் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். தமிழரின் பாரம்பரியத்தில் நிகழ்த்து கலைகளுக்கு முக்கிய இடம் உண்டு. மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. இரவு முழுக்க நீடிக்கும் தெருக்கூத்து கலையாக இருந்தாலும், முப்பது நொடிகளில் முடிவடையும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருந்தாலும், மனிதனின் மனதை துருப்பிடிக்காமல் உயிர்ப்பித்து வைத்திருப்பதில் கலைக்கு ஈடு இணை கிடையாது. குறிப்பாக நம்முடைய பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் நாட்டுப்புற கலைக்கு முக்கிய பங்குள்ளது. கிராமத்து திருவிழாக்கள் தொடங்கி அயல்நாட்டு அதிபர் வருகை வரை அனைத்து இடங்களிலும் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் நிகழ்த்து கலைஞர்கள் சேலம் மண்டலம் முழுக்க பரவலாக உள்ளனர். அவர்களின் திறமையை உலகறிய செய்யும் வகையிலும் பாரம்பரிய நிகழ்த்து கலைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாகவும் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை சார்பில் சேலத்தில் பிரம்மாண்ட கலைப்பேரணி நடத்தப்பட்டது. சேலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களின் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நையாண்டி மேளம், கரகாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை கைச்சிலம்பாட்டம், இறை நடனம், துடும்பாட்டம் மற்றும் கிராமிய பாட்டுக்களை இசைக்கும் நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தியவாறே பேரணியில் கலந்து கொண்டனர். இதேபோன்று தெருக்கூத்து, இசை நாடகம், கனியான் கூத்து, பொம்மலாட்டம், தோல்பாவை கூத்து, வில்லுப்பாட்டு, தேவராட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், மரக்காலாட்டம், பரதநாட்டியம் மற்றும் பழங்குடியினர் நடனமாடும் குழுவினர் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் குரலிசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் உள்ளிட்ட பாடங்களை பயிலும் அரசு இசைப்பள்ளி மாணவ மாணவியரும் கலைகளின் முக்கியத்துவம் குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியபடி கலந்து கொண்டனர். அனைத்து கலைஞர்களையும் ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த பிரம்மாண்ட பேரணி நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டு மைய உதவி இயக்குனர் சங்கரராமன்.
அனைத்து கலைஞர்கள், குறிப்பாக மல்ல மங்கள இசையிலிருந்து ஆரம்பித்து நாட்டுப்புற கலைகள் அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த மாபெரும் விழா விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டுள்ளார்கள். கலை பண்பாட்டுத்துறை என்பது கலைஞர்களுக்கானது. கலைஞர்கள் அனைவரும் இதை வந்து உபயோகப்படுத்திக் கொண்டு நாட்டுப்புற கலை நல வாரியத்தில் இவங்கெல்லாம் வந்து பதிவு பண்ணிக்கணும்.
மன்னராட்சி தொடங்கி மக்களாட்சி வரை மக்களின் மனதில் ஒரு செய்தி வேகமாக சென்று சேர்க்க கலையை விட்டால் வேறு வழி கிடையாது. புராண காவியங்கள் தொடங்கி முக்கிய தகவல்களை பகிரும் தெருக்கூத்து நிகழ்வுகள், மங்கள இசை, நாடகம் உள்ளிட்ட நிகழ்த்து கலைஞர்கள் மக்கள் மனதிற்கு மிக நெருக்கமாக இருப்பதே இதற்கு காரணமாகும். வழக்கமாக கிராம மக்கள் மத்தியில் தங்களுடைய கலைத்திறமையை காட்டி வரும் நிலையில் பொதுமக்களிடம் நேரடியாக நாட்டுப்புற கலையின் சிறப்புகளை எடுத்து சொல்லும் விதமாக நடத்தப்பட்ட இந்த பேரணி காரணமாக சேலம் மாநகரம் விழா கோலத்தில் காட்சியளித்தது.
நாட்டுப்புற கலைஞர்கள், பாரம்பரிய இசை கலைஞர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் நடத்திய இந்த பேரணி பொதுமக்களின் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். தொழில்துறையினருக்கு மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சகத்தின் சேவைகள் குறித்த விளக்கக் கூட்டம் நாமக்கல்லில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு குறு தொழில் முனைவோர் பங்கேற்றனர். இதில் பேசிய தொழில்துறை வல்லுநர் கோகுல்நாத் பொன்னுசாமி, தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கு மத்திய அரசு வழங்கி வரும் டிஜிட்டல் தொழில்நுட்ப சேவைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். சுயதொழில் தொடங்க எளிய வழிமுறைகள் குறித்தும் லகு உத்யோக் பாரதி அமைப்பின் நோக்கம், செயல்பாடுகள் குறித்தும் அவர் விளக்கமளித்தார். சென்னையில் நேரு உள்விளையாட்டு அரங்கில் இன்று மாலை நடைபெறும் இசையமைப்பாளர் இளையராஜாவிற்கான பாராட்டு விழாவில் பங்கேற்போருக்கு கைப்பட்டை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் அனுமதி அட்டை பெற்றவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விழா அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு கவுண்டர்களில் காலை பத்து மணி முதல் அனுமதி அட்டையை காண்பித்து கைப்பட்டையை பெற்றுக் கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மேயர் பிரியா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளையும் விடுபட்ட இடங்களில் மழைநீர் கால்வாய் இணைப்பு பணிகளையும் விரைந்து முடிக்க வேண்டும் என்று கூட்டத்தில் பேசிய மேயர் வலியுறுத்தினார். மழைக்கால நிவாரண முகாம்கள், உணவு தயாரிப்பு கூடங்கள் அடிப்படை வசதிகளுடன் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். காஞ்சிபுரம் சென்னை இடையே புதிய குளிர்சாதன அரசு பேருந்து சேவையை அமைச்சர் காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் கூடிய இந்த பேருந்து காஞ்சிபுரத்திலிருந்து தினமும் காலை, பிற்பகல், மாலை வேளைகளில் நான்கு முறை இயக்கப்படும். அதேபோல் சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு புதிய குளிர்சாதன பேருந்து சேவை இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பழனி தண்டபாணி சுவாமி மடத்திற்கு சொந்தமான ஒன்று புள்ளி நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பு நிலம் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மீட்கப்பட்டுள்ளது. பழனிமலை அடிவாரத்தில் உள்ள இந்த நிலம் தொடர்பான வழக்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நீதிமன்றத்தில் இருந்ததால் அதை பயன்படுத்த முடியாத நிலை இருந்து வந்தது. இந்த இடத்திற்கு தனிநபர்கள் உரிமை கோரி வந்த நிலையில் பழனி முருகன் கோவில் இணை ஆணையரை மடத்திற்கான தர்காராக நியமித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து அவர் தலைமையில் கோயில் ஊழியர்கள் நிலத்தை மீட்டு இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். விபத்தில் சிக்கி மூளை சாவடைந்த ஆட்டோ ஓட்டுநரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள அச்சமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சின்னமுத்து சாலை விபத்தில் சிக்கி திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் மூளை சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவரது கண்கள், இதயம் உட்பட ஏழு உடல் உறுப்புகள் உறவினர்களின் ஒப்புதலுடன் தானமாக வழங்கப்பட்டன. இதையடுத்து அரசு மரியாதையுடன் ஆட்டோ ஓட்டுநர் சின்னமுத்துவின் இறுதி சடங்கு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் விசூர் ஊராட்சியில் மத்திய மாநில திட்டங்களை செயல்படுத்துவதில் மாவட்டத்தில் முன்னோடி ஊராட்சியாக செயல்பட்டு வருகின்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் விசிறு ஊராட்சி மத்திய மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் மாவட்டத்தில் முன்னோடி ஊராட்சியாக செயல்பட்டு வருகிறது. விசிறு ஊராட்சியில் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் மற்றும் மாநில அரசின் சாலை வசதிகள் மேம்பாட்டு திட்டங்களின் மூலம் தரமான சாலை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தில் சுமார் இருநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு தினந்தோறும் முறையான குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் பத்துக்கும் மேற்பட்ட புதிய குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கால்வாய் சீரமைத்தல், புதிய கால்வாய்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. பசுமையான கிராமத்தை உருவாக்கும் பொருட்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் கிரீன் தமிழ்நாடு மிஷன் திட்டங்களின் மூலம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் நடவு செய்து குறுங்காடுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. குடிசையில்லா கிராமங்களை உருவாக்கும் பொருட்டு பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் எழுபது கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கத்தின் மூலம் தினந்தோறும் குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டு பிளாஸ்டிக் இல்லா ஊராட்சியாக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் திறந்த வெளியில் மலம் கழித்தல் அற்ற ஊராட்சியாக மாற்றி குக்கிராமங்களில் சமுதாய கழிப்பறை கட்டி கொடுக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி கூறுகையில்,
எங்கள் ஊராட்சியில் மத்திய மாநில அரசின் திட்டங்களை மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு முறையான தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். நூற்றுக்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளை காங்கிரீட் வீடாக மாற்றியுள்ளோம். எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் மூலமாக பத்துக்கும் மேற்பட்ட புதிய குளங்கள் எடுத்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் பழைய குளங்கள் தூர்வாரியுள்ளோம், புதிய கால்வாய்கள் ஏற்படுத்தியுள்ளோம். மேலும் எம்ஜி என்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் மூலமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் நடவு செய்து குறுங்காடுகளை உருவாக்கியுள்ளோம்.
இதுகுறித்து பயனாளிகள் கூறுகையில்,
இந்த குளத்தால வந்து அன்றாட வாழ்வாதாரத்துக்கு நீர்நிலை மட்டம் வந்து உயர்கிறது. இந்த நூறு நாள் திட்டம் மூலியமா இந்த குளத்துல இருக்குது கால்நடைகளுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்குது. இந்த நூறு நாள் திட்டத்தின் மூலமா வர ஊதியமும் வந்து எங்களுக்கு குடும்பத்துக்கு யூஸ் ஆகுது. மத்திய மாநில அரசுக்கு மிகவும் நன்றி சொல்றோம்.
எங்கள் ஊரில் பத்துக்கும் மேற்பட்ட புதிய குளங்கள் அமைச்சிருக்கோம். இந்த புதிய குளம் அமைப்பதனால நீர் மட்டம் உயர்ந்திருக்கு, கால்நடைகளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மிகவும் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் விசூர் ஊராட்சியிலிருந்து பி ஆர் சிவகுமார்.
நேபாளம் நாட்டில் சுஷிலா கார்கி தலைமையில் புதிய இடைக்கால அரசு அமைந்துள்ளதை இந்தியா வரவேற்றுள்ளது. நேபாள பிரதமர் ஷர்மா ஒலி பதவி விலகியதைத் தொடர்ந்து இடைக்கால அரசு அமைக்கும் பேச்சுவார்த்தையில் அந்நாட்டின் அதிபர் மற்றும் ராணுவ தளபதியுடன் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் குழு ஈடுபட்டு வந்தது. அவர்களின் பரிந்துரைப்படி அனைத்து கட்சிகள் ஆதரவுடன் இடைக்கால பிரதமராக அந்நாட்டின் உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி நேற்று பதவியேற்றுக் கொண்டார். அதிபர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவருக்கு அதிபர் ராமச்சந்திர பவுடேல் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிலையில் நேபாளத்தில் புதிய இடைக்கால அரசு அமைக்கப்பட்டதை இந்தியா வரவேற்றுள்ளது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை வளர்ச்சிக்கு இது உதவும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நெருங்கிய அண்டை நாடு என்ற முறையில் இரு நாட்டு மக்களின் நலன் மற்றும் வளத்திற்காக நேபாளத்துடன் தொடர்ந்து நெருக்கமாக இந்தியா பணியாற்றும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா மீது அதிக வரிகளை விதிக்கும் தமது முடிவு இருதரப்பு உறவுகளை பாதித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரிகளை விதிப்பது எளிதான நடவடிக்கை அல்ல என்றார். யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புதினுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறினார். அதிக வரி விதிப்பு உட்பட பொருளாதார நடவடிக்கைகளால் ரஷ்யாவிற்கு கடும் நெருக்கடியை அமெரிக்கா கொடுக்க உள்ளதாகவும் அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இந்தியாவிற்கான அமெரிக்க தூதகராக நியமிக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் ஆதரவாளர் செர்ஜியோ கோர் இந்தியா அமெரிக்காவின் உத்திசார் கூட்டாளி என குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகள் இடையே பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த தாம் பணியாற்றப் போவதாகவும் அவர் உறுதியளித்தார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜாஸ்மின் இறுதி சுற்றிற்கு முன்னேறியுள்ளார். பிரிட்டனின் லிவர்பூலில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதிப் போட்டியில் ஜாஸ்மின் வெனிசுலாவின் ஒமைலின் அல்காலாவை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான ஆட்டத்தில் ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று ஜாஸ்மின் இறுதி சுற்றிற்கு முன்னேறினார். இதன் மூலம் இந்த தொடரில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை ஜாஸ்மின் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென், அஸ்மிதா ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்று ஆட்டத்தில் லக்ஷயா சென் சக நாட்டு வீரரான ஆயுஷ் ஷெட்டியை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் இருபத்தி